திமுக சார்பில் செயல்வீரர்கள் கூட்டம் வேளச்சேரி 175வது வட்ட டாக்டர் அம்பேத்கார் நகர் 22வது தெருவில் உள்ள திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. சென்னை மாவட்டம் திமுக சென்னை தெற்கு மாவட்டம் வேளச்சேரி மேற்கு பகுதி 175வது வட்ட திமுக சார்பில் வட்ட செயலாளர் we. Sakthivel தலைமையில் செயல்வீரர்கள் கூட்டம் வேளச்சேரி டாக்டர் அம்பேத்கார் நகர் 22வது தெருவில் உள்ள திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வேளச்சேரி மேற்கு பகுதி கழகச் செயலாளர் அரிமா சு. சேகர் முன்னிலை வகித்து சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் வேளச்சேரி சட்டமன்ற உறுப்பினர் அசான் மவுலானா, வேளச்சேரி தொகுதி பார்வையாளர் பாலவாக்கம் தா. விஸ்வநாதன் ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றினர். இதில் மாமன்ற உறுப்பினர்கள் பே. மணிமாறன், எஸ். பாஸ்கரன், வே. ஆனந்தன், மகேஸ்வரி முருகவேல் மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொது உறுப்பினர்கள் பங்கேற்றனர்.
அருமை சக்திவேல் அவர்களே, எனக்கு முன்னால் உங்களிடத்தில் உரையாற்றி இருக்கிற.